சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட 6 மாவட்டங்களுக்கு அரசு நிவாரணத் தொகையை விரைவில் வழங்க வேண்டும். அதிக அளவில் மழை பெய்து சேதமடைந்த கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி ஆகிய 6 மாவட்டங்களில் வெள்ளிக்கிழமை காலை முதல் தொடங்கிய மழையானது ஞாயிற்றுக்கிழமை இரவு வரை விடாமல் பெய்ததால் அனைத்து ஊர் ஏரிகள், கம்மாய்கள், ஆறுகள் என அனைத்து முழுவதுமாக நிரம்பி உபரி நீரானது தொடர்ந்து வெளியேறியதால் மக்களின் வாழ்வாதாரம் மிக கடுமையாக பாதித்திருக்கின்றது. பள்ள பகுதியில் இருந்த வீடுகள், தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் அவர்கள் வீடுகளில் தண்ணீர் சூழ்ந்து கால்நடைகள், வாகனங்கள், விவசாய பயிர்கள் அனைத்தும் தண்ணீரில் மூழ்கி பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கின்றன. விழுப்புரம் பகுதியில் மட்டும் தாழ்வான பகுதியில் பல்லாயிரக்கணக்கான வீடுகள் வெள்ளம் சூழ்ந்து மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகி நிற்கிறார்கள். அவர்களுக்கு அனைத்து வசதிகளும் ஏற்பாடு, பால் மற்றும் உணவு, போர்வை, மருந்து மாத்திரைகள், பிரெட் போன்ற அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்த தன்னார்வலர்கள் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதேபோல் விவசாயிகள் பெரும் சேதத்தையும் இந்த அரசானது சரி செய்து தர வேண்டும். அவர்கள் பயிரிட்ட நெல், கரும்பு, வாழை, பருத்தி மற்றும் காய்கறி பயிர்கள், பூச்செடிகள், பருத்தி இது போன்ற நிறைய தானிய வகைகள் நிறைய சேதமடைந்திருக்கின்றன. தென்பெண்ணை ஆறானது அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பல்லாயிரம் கணக்கான நெல் பயிர்கள் மண்ணோடு மண்ணாக சாய்ந்து தண்ணீரில் மூழ்கி அழுகிய நிலைக்கு சென்றிருக்கின்றது. அனைத்து ஊர் கிராமங்களில் இருக்கும் நெல் பயிர்கள் அனைத்தும் தரைமட்டமாக சாய்ந்து தண்ணீரில் மூழ்கி நெல் முளைக்கும் அளவிற்கு தற்போது இருக்கின்றது. இதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஹெக்டருக்கு 20,000 ரூபாய் வரை அதாவது அரசிடம் கோரிக்கையாக வைக்கின்றார்கள். கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அதாவது சர்வேயர் வாசல் சார் ஆகியோர் அனைவரும் வந்து களத்தில் விவசாய நிலங்களை பார்வையிட்டு அரசியல்வாதிகள் அவர்கள் அனைவரும் இந்த விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும். அரசு அறிவித்த 2000 ரூபாய் நிவாரணத் தொகையும் மக்களுக்கு மிக விரைவில் சென்றடைய வேண்டும். அதேபோல் வீடுகளை இழந்த மக்களுக்கு அவர்களுக்கு புதிதாக வீடோ அல்லது பணமாகவோ ஏற்பாடு செய்து கொடுத்து அவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும். இதே போன்று மக்கள் அனைத்து மழை காலங்களிலும் விழிப்புணர்வுடன் இருப்பது மிக நல்லது. திருவண்ணாமலையில் மண் சரிவானது ஏற்பட்டு 7 பேர்கள் பலியாகி இருந்தார்கள் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தாழ்வான பகுதியில், மலைப்பகுதியில், கடலோர பகுதியில் வாழும் மக்கள் எல்லாருமே வந்து பழைய வீடுகள்ல வசிக்காதீங்க மழை டைமில். அதே மாதிரி ஆடு மாடுகளையும் கொட்டால வந்து பாயடைஞ்ச கொட்டா, அந்த மாதிரி பாய கொட்டால கட்டி வைக்காதீங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுபோல் மழை அதிகமாக பெய்யும் போது அரசு வந்து பக்கத்தில் சில ஊர்களில் முகாம் ஏற்பாடு வசதி இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் அக்கம் பக்கம் இருக்கிற வீடுகளில், மேட்டு பகுதியில் இருக்கிற அந்த மாதிரி வீடுகளில் தண்ணீர் சேதம் எதுவும் அங்கே வராது அப்படின்ற வீடுகளில் தங்கியிருப்பது ரொம்ப நல்லது. மேலும் சிறப்பான வீடியோவை பதிவிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, அதனால் நான் வீடியோ போடுற இன்ட்ரெஸ்டே எனக்கு போயிடுச்சு. ஸோ சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயத்த மக்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நன்றி.